மேடம் வணக்கம். எதிர்கட்சிகள் வந்து தொடர்ச்சியா உள்துறை அமைச்சர் அமித்ஷா நாடாளுமன்றத்தில் நடந்த தாக்குதல் சம்பவத்துக்கு பதிலளிக்கணும் அப்படிங்கிற கோரிக்கைகளை வந்து வச்சுக்கிட்டே இருந்தீங்க.
வணக்கம்.
அதனுடைய நீட்சியா நூற்று நூறுக்கும் மேற்பட்ட எதிர்கட்சி எம்பிக்கள் வந்து நாடாளுமன்றத்துல வந்து சஸ்பெண்டும் செய்யப்பட்டிருந்தாங்க.
ம்
இன்னைக்கு கிரிமினல் பில்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணி வந்து அமித்ஷா லோக்சபால பேசினாரு, எப்படி பாக்குறீங்க?
ம் ம் அதாவது அவங்களுக்கு தேவை அந்த மூணு பில்லை பாஸ் பண்ணணும். அதனால நாங்க இருந்தோம்னா கிட்டத்தட்ட நாங்க வந்து பதினஞ்சு மணி நேரம் டிஸ்கஷன் விவாதம் கேட்டோம். லோக்சபால பதினஞ்சு மணி நேரமும் ராஜ்யசபால பதினஞ்சு மணி நேரமும் இந்த மூன்று முக்கியமான மசோதாக்களை வந்து இது பண்றதுக்கு டிஸ்கஷன் கேட்டிருந்தோம். உண்மையே ஒரு அவைய வந்து நேர்மையாக இரு பக்கத்துக்கும் ஈக்குவலா நடத்தணும்னு நினைச்சாங்கன்னா இப்படி ஒரு சம்பவத்தை முதல்ல நடக்க விட்டுருக்க மாட்டாங்க. முதல்ல நாங்க கூட இது வந்து ஒரு செக்யூரிட்டி பிரீச்சுன்ற மாதிரி எல்லோருமே பார்க்கும்போது, அதுக்கப்புறம் நடைபெறுகின்ற மற்ற விஷயங்கள் எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு பார்க்கும்போது இது அவர்களே கிரியேட் பண்ண ஒரு விஷயமா இருக்கலாமா, எதற்காக இப்படி பண்றாங்க? சோ எதிர்கட்சியினர் வந்து இந்த மூன்று மசோதாக்கள் மீது விவாதித்து அவர்களை கிழித்து தொங்க விடுவார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக எங்களை நாங்கெல்லாம் இல்லாம இந்த பில்லை பாஸ் பண்ணணுங்கிற இது வந்து ஒரு பயங்கர பிளானாங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறி நம்ம எல்லோர் மனதிலும் எழுகிறது. ஒண்ணு. ரெண்டாவது, நாங்க அவையில விளக்கம் கேட்டுட்டே இருக்கோம். பிரதமர் போய் வாரணாசியில பேசுறாரு, இவர் போய் குஜராத்ல பேசுறாரு, அவையில எங்களோட பேசுங்க, அதுக்கு தானேங்க சுப்ரீம் பவர் ஆஃப் பார்லிமெண்ட் இங்க இருக்கு. அதை விட்டுட்டு எதுக்கு அவுட் சைட் ஆஃப் the பார்லிமெண்ட்ல போய் பேசுறீங்கன்றது எனக்கு நிஜமாலுமே புரியவே இல்லை. இதுல உள் நோக்கம் என்னன்னு தெரியல. மூன்றாவது, சன்சார் டிவில இன்னைக்கு கிட்டத்தட்ட நேற்று வந்து உங்களுடைய அவைத்தலைவர் ஒரு நாலு ஏழு பக்கம் ஒரு அறிக்கையை விடுறாரு. எதிர்கட்சி எம்பிகள்லாம் வந்து எதனால சஸ்பெண்ட் பண்ணப்பட்டாங்க, எதற்காக பண்ணாங்க, என்னெல்லாம் பண்ணாங்கன்றத. அதே நாங்க அவையில நாங்க எல்லாம் வந்து எழுந்து அவர்களை விளக்கம் கேட்கும்போது ஒரு தடவையாவது எதிர்கட்சியினரை டிவிலையாவது காமிச்சாங்களா? கேமரா ஒரு தடவையாவது அந்த பக்கம் போச்சா? ஒரு ரெக்கார்டிங் இருக்கா? கிடையாது. எங்களுடைய குரல் வலையை மட்டும் இல்லை, நாங்க திரையில வர்றதை கூட வந்துட்டு ஆளுகின்ற பாஜக விரும்பவில்லை. அதாவது ஒண்ணு, அவங்களை எதிர்க்கிறவங்க யாருமே இருக்கக்கூடாது, தன்னிச்சையாக சுயம்புவாக இருக்கணும், அதாவது மன்னராட்சியை திரும்பி கொண்டு வரணும்ன்ற மாதிரி ஒரு மேல் போக்குல தான் இவங்கெல்லாம் போயிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஒரு தாக்கல் பண்ணி அதை பத்தி பேசாம இதை பத்தி மட்டும் பேசுனது வன்மையா கண்டிக்கத்தக்கதுங்க.
மேடம், அப்ப நீங்க வந்து பார்லிமெண்ட்ல நடந்த செக்யூரிட்டி பிரீச்சே வந்து இன்சைட் ஜாபா இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை எழுப்புறீங்களா?
இப்ப நீங்க இப்ப எனக்கு வந்து முதல்ல நானுமே செக்யூரிட்டி பிரீச்சுங்கிற ஒரு கேள்விதான் நம்ம எல்லோர் மனதிலையும் முதல்ல எழுந்திருக்கோம். உங்களுக்கும் அப்படிதான் எழுந்திருக்கும். பட் இப்ப என்ன பண்ணாங்க, இப்ப செக்யூரிட்டி பிரீச்சை பத்தி விட்டாச்சு. இப்ப சஸ்பெண்ட் ஆன எம்பிக்களை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கிறோமா? அதுதானே இப்ப பேச பொருளா இருக்கு. செக்யூரிட்டி பிரீச்சை விட்டுட்டோமா? இப்போ நேற்று என்ன ஆச்சு, அந்த ஒரு MP வந்து சங்கர் சாரை வந்து இது பண்ணாங்க, மிமிக்ரி பண்ணாங்கன்னு சொன்னாங்க. ஏன் இதே பாரத பிரதமர் அவைக்கு உள்ள ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ராகுல் காந்தியை மிமிக்ரி பண்ணியிருக்கிறாரு. அது மட்டும் சரியா? இரண்டாவது, ஒரு பொதுக்கூட்டத்துல ஒரு பெண் மமதா பானர்ஜிங்கிற பெண்ணை முதலமைச்சரை மிமிக்ரி பண்ணியிருக்கிறாரு. இதெல்லாம் என்னத்துக்கான எக்ஸாம்பிள்? அப்ப இவங்க பண்ணா தப்பு, இவங்க பண்ணா தப்பு இல்லையா? என்ன சார் இது?
இப்போ வந்து இந்தியா கூட்டணி சார்பா நாடு முழுக்க போராட்டம் அறிவிச்சிருக்கீங்க, எதிர்கட்சி எம்பிக்களை சஸ்பெண்ட் செஞ்சதை கண்டிச்சு. அந்த போராட்டம் எப்படி நடக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆமா, போராட்டம் நிச்சயமா வெற்றிகரமாக நடைபெறும். ஏன்னா எங்களுடைய அதிருப்தியை தெரிவிக்கிறதுக்கு மக்கள் மன்றத்தை மட்டும்தான் நாங்க நாட முடியும். ஜேர்னலிஸ்டான உங்களை நாட முடியுமே தவிர வேற யாரையுமே நாங்க நாட முடியாது. இதுதான் இன்றைய நிலைமையை சஸ்பெண்டட் எம்பிஸ்.
நன்றி மேடம்.
Okay okay.